வணக்கம், நான் தேர்போகி வி. பாண்டி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழக காரைக்குடி சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் நியாயமாகவும் நேர்மையாகவும் நம் பகுதிக்கு நல்ல திட்டங்களையும் கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் போட்டியிடுகின்றேன். அன்பார்ந்த காரைக்குடி சட்டமன்ற வாக்காளர் பெருமக்களே, எனக்கு இந்த முறை எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து குக்கர் சின்னத்திலே வாக்களியுங்கள். நம் பகுதியை அடுத்த நிலைக்கு கொண்டு போக என்னால் முடியும். குறிப்பாக நம் பகுதி விவசாய பகுதி. அந்த பகுதிக்கு முக்கியமான தேவை என்னென்று சொன்னால், பருவமழை தள்ளிப்போவதால் ஒவ்வொரு கிராமத்தில் உள்ள கம்மாய்களுக்கும் ஒவ்வொரு ஆழ்துளை கிணறு, அதாவது போர்வெல் போட்டு இலவச மின்சாரத்தோடு செய்து கொடுத்தால் நம் பகுதி நெல் விவசாயம் பாதிக்கப்படாமல் இருக்கும். அதே போல் அந்தந்த பகுதிகளில் நெல் கொள்முதல் விற்பனை நிலையம் ஒரு ஒன்றியத்துக்கு ஒரு 4 இடத்திலாவது அமைத்து கொடுத்தால் அந்த நெல் ஏற்றுமதி செய்வதற்கு, அதை விற்பனை செய்வதற்கு உதவியாக இருக்கும். அதே போல் சாக்கோட்டை பகுதியிலே காய்கறி அதிகமாக விளைகின்ற பகுதி. அந்த பகுதியிலே கொஞ்சம் கொஞ்சமாக காய்கறி தொழில் நசுங்கி வருது. அதுக்கு ஒரே காரணம் சந்தைக்கு கொண்டு சென்று அதை விற்பனை செய்ய முடியவில்லை. அதனால் ஒரு குளிர்சாதன கிடங்கும் ஒழுங்கு விற்பனை கூடமும் சாக்கோட்டை பகுதியில் அமைத்தால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் கண்டிப்பாக உயரும். அதே போல் தேவகோட்டை பகுதிக்கு, தேவகோட்டை நகரத்திலே மேல்நிலைப்பள்ளி இல்லை. ஒவ்வொரு இதுக்கும் இப்போதைக்கு உள்ஒதுக்கீடு வந்துவிட்டது. அரசு பள்ளியில் படித்தால்தான் முன்னுரிமை என்ற நிலை வந்துவிட்டது. ஆனால் தேவகோட்டை நகரத்தில் ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி. அதே நேரம் அவர்கள் மேல்நிலைப் பள்ளிக்காக கிராமத்தை நோக்கி செல்ல வேண்டியிருக்கிறது. இந்த முறை கண்டிப்பாக நான் சட்டமன்றத்திலே பேசி மேல்நிலைப் பள்ளியை கொண்டு வருவேன் தேவகோட்டை நகரத்திற்கு. ஒரு அரசு கலை கல்லூரி, ஏனென்றால் அவ்வளோ பெரிய பழமை வாய்ந்த ஊரில் கல்லூரி கிடையாது. அரசு கலைக்கல்லூரி கண்டிப்பாக கொண்டு வருவேன். கண்ணங்குடி ஒன்றியம் இருக்கிறதுலே ஒரு ரிமோட்டட் பிளேஸ்னு கூட சொல்லலாம். அந்த பகுதிக்கு ஒரு தொழிற்கல்வி, அரசினர் தொழிற்கல்வி கொண்டு வந்தால் அங்கே மாணவர்கள் படிப்பதற்கு வசதியாக இருக்கும். காரைக்குடி நகரத்தை எடுத்துக்கொண்டால் இந்த நகரம் பழமை வாய்ந்த நகரம். மற்ற இப்போதைக்கு மாநகராட்சியாக கடந்த 2-3 வருடங்களில் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்ட அதை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மக்கள் தொகையிலும் வருவாயிலும் அதிகமாக உள்ள இடம் இது. ஆகவே இதை காரைக்குடியை மாநகராட்சியாக முயற்சி செய்வேன். அதேபோல் காரைக்குடி சுற்றி உள்ள பகுதியெல்லாம் இங்கிருந்து சிவகங்கை செல்ல வேண்டியிருக்கின்றது. ரெண்டாவது, இதுவரை பிரித்த மாவட்டங்களை ஒப்பிட்டு பார்த்தால் அதுவும் அதே நிலைதான். காரைக்குடியை தலைமையிடமாக கொண்ட ஒரு புதிய மாவட்டம் உருவாக்க கண்டிப்பாக பாடுபடுவேன். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாதாள சாக்கடையில் என்ன குளறுபடி, கமிஷன் குளறுபடியா, கான்ட்ராக்ட் குளறுபடியா என்பதை உடனடியாக தீர்வு செஞ்சு 6 மாதத்துக்குள் முழுமையாக பயன்பாட்டுக்கு கொண்டு வர வைப்போம். இல்லை என்றால் அந்த கான்ட்ராக்டர்ஸ் மீதும் அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கும் அளவுக்கு அதை என்னால் கொண்டு செல்ல முடியும்.
இங்கே வள்ளல் அழகப்பருக்கு அவருடைய பிறந்த நாளான ஏப்ரல் 6 அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று கண்டிப்பாக சட்டமன்றத்திலே குரல் கொடுத்து அதை கொண்டு வருவேன். அழகப்பர் அத்தனையும் செய்து முடித்து விட்டார். அவருடைய கனவு சட்டக்கல்லூரி. அந்த சட்டக்கல்லூரி கண்டிப்பாக இந்த 2021-26க்குள் நிறுவிய ஒரு பெருமையை என்னால் கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அதே போல் கோவிலூர் கெமிக்கலை பொறுத்தளவில் தனியார் ஆலை, அது ஆரம்பிக்கும் போது என்ன நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டது என்று தெரியாது. இன்றைய தினம் அது சுற்றுவட்டார பகுதி மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். விவசாயம் பாதித்து விட்டது. அந்த கோவிலூர் கம்மாயிலே போய் கடந்த முறை தூர்வாரும்போது பார்த்தால் ஒரு அடி தோண்டினால் கூட அப்படியே கொதிச்சு வெளியே வருது. ஆகவே அது மூடியே ஆக வேண்டிய விஷயம். அது கோவிலூரை மட்டும் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல. ஒட்டுமொத்த காரைக்குடி சங்கராபுரம் பகுதியில் வசிக்கும் 2 லட்சம் மக்களின் குடிநீர் ஆதாரம் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த சம்பை ஊற்று பகுதியிலே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் பாதிக்கப்பட்டு வருகிறது. இதை வெகு விரைவில் மூட வேண்டும். அதற்கான முழு நடவடிக்கையும் எடுக்கப்படும். இப்படி பல்வேறு திட்டங்கள், இளைஞருடைய வேலைவாய்ப்பு தான் இங்கே இருக்கக்கூடிய பிரதான விஷயம். அதே போல் நெசவு தொழில், காரைக்குடி கண்டாங்கி சேலை என்று சொன்னால் அது இன்றைக்கி எங்கே போனாலும் காரைக்குடி கண்டாங்கி சேலை தான் இருக்கும். அவங்களுக்கு அந்த பவர் லூம்ஸுங்கிற அதுக்கு ஏதாவது சப்சிடியும் ஒன்று முன்னால் கோயம்புத்தூர், திருப்பூர், சிவகாசி இந்த பகுதியிலெல்லாம் 2 விதமான சப்சிடி வழங்கப்பட்டது. ஒன்று முதலீட்டுக்கான சப்சிடி, இன்னொன்று வங்கியிலே கடன் பெற்றால் அதற்கான சப்சிடி. இது மாதிரியான சப்சிடியை அவர்கள் பெற்றுத்தருமாறு கோரிக்கை வைத்தார்கள். எனக்கு அந்த பணிய நகரங்களில் நல்ல நண்பர்கள் இருந்ததால் அவர்களிடம் அதை கலந்தபோது இது சாத்தியம், இதில் நீங்கள் நினைத்தால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நினைத்தால் அந்த சட்டமன்றத்திலே போராடி இதில் பெற்றுக் கொடுக்க முடியும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அது அவசியம் செய்து கொடுப்போம். அவர்களுக்கு கொஞ்சம் மின்சார கட்டணம் இந்த கட்டணத்தில் பண்ணி கொடுத்து செய்தால் அந்த தொழிலையும் முன்னேற்ற முடியும். அதே போல் நமக்கு செட்டிநாடு பலகாரங்கள் என்று சொன்னால் உலகமே தெரியும். ஆனால் அதுக்கான முக்கியத்துவம் எதுவும் கொடுக்கவில்லை. இங்கே ஒரு அதற்கான சந்தையோ அது மாதிரியான ஏதாவது நல்ல ஏற்பாடுகளை செய்தால் கண்டிப்பாக அது பெரும் உதவியாக இருக்கும். அதே போல் சுற்றுலா நகரம் என்று சொன்னால் காரைக்குடி தான். அதற்கு ஒரு சுற்றுலாவை கொண்டு வந்து முன்னேறும் அளவிற்கு இங்கே கொஞ்சம் கட்டமைப்புகளும் ஏற்பாடு செய்து அதற்கான ஒரு ஏற்பாடுகளை செய்து வெளிநாட்டவர்களை கவர்கின்ற அளவிற்கு இங்கே இருக்கக்கூடிய இயற்கை சூழலும் அந்த பழைய காலங்களில் உள்ள பங்களாக்களும் நிறைந்து கிடக்கிறது. அனைத்தையும் செப்பனிட்டு அதை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தால் கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதுவும் செய்ய முடியும். பொதுவாக இந்த தொகுதியை பொறுத்தளவில் ஒரு நேர்மையான, ஒரு அன்பான, ஒரு செயல்படக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தான் இந்த காரைக்குடி எதிர்பார்க்கின்றது. அது என்னுடைய இயல்பான குணம். அவர்களுக்கான என்னை மாற்றிக்கொள்ளவில்லை. நான் உண்மையிலேயே அப்படித்தான். நான் கண்ணங்குடி ஒன்றியத்திலே சேர்மன் பதவியில் இருந்தபோது நாங்கள் அதை நிரூபித்திருக்கின்றோம். பல்வேறு பணிகளை செய்திருக்கின்றோம். அனைத்து சமுதாய மக்களும் வாழ்கின்ற இடம் அந்த இடம். அந்த இடத்திலே நாங்கள் சமுதாய ஒற்றுணர்வோடு ஒற்றுமையோடு அண்ணன் தம்பிகளாக பழகி நல்ல பணிகள் செய்ததால் தான் இரண்டாவது முறையும் அந்த ஒன்றியத்தை நாங்கள் கைப்பற்ற முடிந்தது. அப்படி அந்த அளவுக்கு மக்களோடு மக்களாக எங்களால் பழக முடியும். நான் படித்தது ஆரம்ப பள்ளி ஆம்பக்குடி சாக்கோட்டை ஒன்றியமும், உயர்நிலைப் பள்ளிகள் தேவகோட்டை NSYPS பள்ளிகளும் படித்தவன். இப்பொழுது காரைக்குடியிலே 12 வருட காலமாக காலேஜ் ரோட்டிலே இருந்து வருகிறேன். என்னுடைய சொந்த வீடு கட்டி குடியிருந்து வருகிறேன். பக்கத்தில் இருக்கிற அத்தனை பேரோடவும் இந்த 11 வருட காலத்தில் எந்த தவறுகளுக்கும் ஆளானதில்லை. அரசியல் இருக்கும்போது ஒரு ரூபாய் யாரிடமும் லஞ்சம் பெற்றதில்லை. இதுவரை முறையான வருமான வரி கட்டித்தான் என்னுடைய தொழிலில் கூட நேர்மையாக தான் செய்வேன். எந்த வழக்குகளும் என் மீது கிடையாது. எந்த குற்றப்பின்னணிக்கும் நான் சென்றதில்லை. 45 வயசில் செய்யாததை இனிமேல் செய்ய எண்ணமும் இல்லை, வாய்ப்பும் இல்லை. கடவுள் நல்ல இடத்தில் எங்களை வைத்திருக்கிறார். மக்களால் வாங்கப்பட்ட வாக்குகளால் பெறப்படுகின்ற இந்த எம்எல்ஏ பதவியை மக்களுக்காக மட்டுமே பயன்படுத்துவேன். எல்லோரும் அன்போடு என்னை உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் அண்ணன் தம்பியாக, உங்கள் உறவாக, உங்கள் நட்பாக நினைத்து இந்த ஒரு முறை எனக்கு வாய்ப்பு கொடுங்கள். காரைக்குடிக்கு ஒரு நல்ல மாற்றம் வேண்டும். காரைக்குடி மக்கள் எதிர்பார்க்கின்ற மாற்றை நான் உருவாக்கி தருவேன். எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து எனக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுமாறு அன்போடு வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பான வாக்காளர் பெருமக்களே, தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இன்னல்களை.